வணக்கம் நண்பர்களே, செயின்ட் மார்டன் என்ற கரீபியன் தீவுக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கு ஒரு தனித்துவமான அனுபவம் உங்களை வியக்க வைக்கும். உலகில் வேறு எங்கும் காண முடியாத ஒரு காட்சி இது. விமான நிலையத்தின் ரன்வேயை ஒட்டி இருக்கும் மஹோ கடற்கரையில் ராட்சத விமானங்கள் மிகத் தாழ்வாக பறந்து தரையிறங்குவதைக் காண மக்கள் கூடுகிறார்கள். ஜெட் இன்ஜினின் சத்தம், உடலில் படும் காற்று மற்றும் தலைக்கு மேல் பறந்து செல்லும் விமானத்தின் பிரம்மாண்டம் என மஹோ கடற்கரை ஒவ்வொரு நிமிடமும் சிறந்த அனுபவத்தை தரும். செயின்ட் மார்டின் தீவின் டச்சு பக்கத்தில் உள்ள Princess Juliana International Airport runway 10 முனை பகுதி எதிரேதான் மஹோ பீச். அதனால் லேண்டிங் செய்யும் விமானங்கள் கடற்கரையை மிகக் குறைந்த உயரத்தில் கடந்து செல்கின்றன. இதுதான் இதை உலகப் புகழ்பெற்ற பிளேன் ஸ்பாட்டிங் ஸ்பாட்டாக மாற்றியது. இது கரீபியன் பகுதியில் உள்ள மிகப் பழமையான மற்றும் இரண்டாவது பரபரப்பான விமான நிலையமாகும். இது செயின்ட் மார்டன் தீவின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணியாக விளங்குகிறது. இந்த விமான நிலையத்திற்கு விமானம் தரையிறங்கும் பாதை மஹோ கடற்கரைக்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இதன் காரணமாக விமானங்கள் கடற்கரைக்கு மிக மேலே மிகத் தாழ்வாக பறந்து செல்வதை பார்க்கலாம். போயிங் 747 முதல் சிறிய செஸ்னா விமானங்கள் வரை பல்வேறு வகையான விமானங்கள் இங்கு கையாளப்படுகின்றன. விமானங்கள் புறப்படும் போது ஏற்படும் ஜெட் பிளாஸ்ட் எனப்படும் சக்தி வாய்ந்த காற்றின் காரணமாக சுற்றுலா பயணிகளுக்கு ஆபத்து ஏற்படலாம். எனவே உள்ளூர் அரசாங்கம் அங்கு எச்சரிக்கை பலகைகளை வைத்துள்ளது. 2017ஆம் ஆண்டு வேலியில் பிடித்து நின்ற ஒரு பயணி ஜெட் பிளாஸ்டால் பின்னே தள்ளப்பட்டு உயிரிழந்த சம்பவமும் நடந்துள்ளது. எனவே இந்த விமான நிலையம் உலகின் ஆபத்தான விமான நிலையங்களில் ஒன்றாக இருக்கிறது.